அனைவருக்கும் வணக்கம். Welcome to Elite cookware. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன் தாங்க. ஸோ நம்ம பாரம்பரியமான டிசைன்ஸில் இருக்கிற நம்ம இட்லி பாட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்மக்கிட்ட அவைலபிளான சைஸ் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. 10 குழி 1, 12 குழி 1, ரெண்டு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. ஸோ நல்லா மிரர் பாலிஷ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெவி குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டு. இதோட பிளேட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம பாரம்பரியமான டிசைன்ஸில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் நம்ம இட்லி பானையில் வந்து துணியை வச்சு தான் நம்ம இட்லி மாவு ஊற்றுவோம். ஸோ இப்போ எல்லாம் வந்து நியூ கலெக்ஷனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிலை அப்ளை பண்ணி அதில் அப்படியே மாவு ஊற்றி வேக வைக்கிறோம். ஸோ அதை விட இது வந்து நம்ம முன்னாடியெல்லாம் பார்த்துருந்த டிசைன்ஸில் வந்து நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குவாலிட்டியில் நம்ம பார்க்குறோங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டி. இதில் நீங்கள் வந்து அலுமினியத்தில் பார்த்துருப்பீங்க, பித்தளையில் பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி டிசைன்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், முழுக்க முழுக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் எங்கிட்ட கேட்டது பார்த்திங்க அப்படின்னா உள்ளார வந்து அந்த பிளேட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா லிட்டு வந்து பிளாஸ்டிக் இல்லாமல், அதாவது மேலே நாப் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அது பிளாஸ்டிக் இல்லாமல் ஸ்டீல்லேயே கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே பார்த்திங்கன்னா அந்த லிட்டுக்கும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லேயே வந்து அந்த நாப் கொடுத்துருக்குறாங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டிங்க. இது எல்லாமே நீங்கள் துணியை வச்சு தான் ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் காலையில் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இட்லி பானை வந்து நம்ம துணியோடு வச்சு ஊற்றும் போது ஸோ சூப்பராக உங்களுக்கு வந்து இட்லியும் பஞ்சு மாதிரி நல்லா பெருசு பெருசாக ஊற்றி எடுக்கலாம். சூப்பரான ஒரு குவாலிட்டி. உங்களுக்கு இந்த சைஸஸில் வந்து எந்த சைஸஸ் பிடிச்சிருந்தாலும் சரிங்க, நான் கீழே whatsapp number தரேன், நீங்கள் அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ரெண்டு சைஸ் பார்த்திங்க அப்படின்னா 10 குழி, 12 குழி. ஸோ ரெண்டுக்குமே ரெண்டு பிளேட் தான் கொடுத்துருக்காங்க. உள்ளார 10 குழிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் 5, இன்னொரு பிளேட்டில் 5, ரெண்டு பிளேட்டுக்கும் 5 5 இட்லி. இது 12 பார்த்திங்க அப்படின்னா மேல் பிளேட்டில் வந்து 7 இட்லியும் கீழ் பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 இட்லியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக நீங்கள் இட்லி எடுத்துகிட்டு அடியில் வந்து நீங்கள் ஏதாவது சாம்பார் அந்த மாதிரி கிரேவி ஏதாவது செய்யணும் அப்படின்னாலும் அழகாக செஞ்சுக்கலாம். பாட்டம் வந்து ஹெவியாக தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கும்போது இதுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட்டும் இருக்குதுங்க. இந்த டிஃபன் பிளேட் வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசங்க. நீங்கள் இதில் எந்த சைஸஸ் வாங்குனீங்கனாலும் இதில் வந்து டிஃபன் பிளேட் ஒரு பிளேட் வந்து உங்களுக்கு முற்றிலும் இலவசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய price details எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. Okay, bye.